குடித்து சுமார் இதுவரை அறுபது பேர் இறந்து சுமார் நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் மருத்துவமனையில் பல பேர் அபாய கட்டத்தை இன்னும் தாண்டவில்லை இந்த வெடியா திமுக ஆட்சி வந்த பிறகு இது இரண்டாவது சம்பவம் ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் செங்கல்புரு செங்கல்பட்டு மாவட்டத்தில் கள்ளச்சாராய் குடித்து இருபத்தி ரெண்டு பேர் மரணமடைந்தார்கள் அப்பொழுதே விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இனி தமிழகத்தில் கள்ளச்சாராய் சாவு இருக்காது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்ற செய்தியெல்லாம் வெளியிட்டார் ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்தி வந்திருக்கின்றன ஆனால் கள்ளக்குறிச்சி மரணம் மிக மோசமானது கள்ளக்குறிச்சி நகரத்துடைய மையப்பகுதி காவல் நிலையத்திற்கும் இந்த கள்ளச்சாராய் விற்பனை செய்த இடத்திற்கும் இடைவெளி சுமார் முன்னூறு அடி தூரம் அருகிலேயே நீதிமன்றம் இருக்கின்றது கள்ளக்குறிச்சி தலையிடமாக கொண்டு மாவட்ட ஆட்சி இருக்கின்றது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் இருக்கின்றது அங்கே ஆர்டிஓ அலுவலகம் இருக்கிறது தாசிலா அலுவலகம் இருக்கின்றது இன்றைக்கு டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லா நிறைந்த அந்த பகுதியில் பகிரங்கமாக கள்ளச்சாராய் விற்பனை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஊடகத்திலும் பத்திரிகையிலும் சேகரிக்கின்ற பொழுது அதை சேகரித்து பத்திரிகையிலும் வெளியிட்டிருக்கின்றீர்கள் கள்ளச்சாராயின் பருகி பதினெட்டாம் தேதி மாலையிலேயே இந்த கள்ளச்சாராய் இருக்கின்றனர் அப்பொழுது பாதிப்பு உள்ளா இருக்கின்றார்கள் சில பேர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற இருக்கின்ற பொழுது சிகிச்சை மறுக்கப்படுகிறது அதோட அடுத்த நாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கிறார் அதற்குள் மூன்று பேர் இறந்து விடுகிறார்கள் அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்தித்தாள் முன் செய்தியாளர்கள் முன் பேட்டி அளிக்கின்ற பொழுது அது மூன்றில் ஒருவர் வயிற்று வழியின் காரணமாக வயிற்று போக்கு ஏற்பட்டு இருந்ததாகவும் மற்றொரு வயது முதிர்வின் காரணமாக இருந்ததாகவும் மற்றொரு வலிப்பு வந்து இருந்ததாகவும் போர் கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை என்று அவரே பேட்டி கொடுத்து விட்டார் இதனால் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறாத ஒரு சூழ்நிலை அது மட்டுமல்ல இந்த மூன்று பேர் இரவுக்கு துக்கம் விசாரிக்க வந்தவர்கள் இந்த மாவட்ட ஆட்சியருடைய செய்தி கேட்டு அங்கே விற்பனை செய்த அந்த கள்ளச்சாராயத்தை அதிகம் அதிகமான குடித்து இன்றைய தினம் அதிகமான இறப்பு ஏற்பட்டுகின்றது இதுக்கு முழு பொறுப்பு இந்த அரசாங்கம் தான் ஏற்கப்பட வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம் விடியா திமுக முதலமைச்சர் பொறுப்பேற்று தார்மீக பொறுப்பேற்று இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்த அதற்கு முழுமையான பொறுப்பேற்று தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் இரண்டாவது இந்த விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்றால் இதை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிதான் நியாயமான விசாரணை நடைபெறும் ஏற்கனவே செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த அந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவருடைய அந்த விசாரணை சிபிசிஐடிதான் ஒப்படைக்கப்பட்டது ஆனால் அது மக்களுக்கு பயனளிக்கவில்லை இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்பொழுதும் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் சில அமைச்சர்கள் துணை போனதாக பத்திரிகையிலும் ஊடகத்திலும் செய்திகள் வந்துள்ளனர் இப்பொழுதும் பகிரங்கமாக கள்ளக்குறிச்சி நகரம் மையப்பகுதியிலே கள்ளச்சாராய் விற்க வேண்டும் என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் விற்க முடியாது இதில் கூட திமுக பெரு புள்ளிகள் இதற்கு பின்புலமாக இருந்து ஆட்சி அதிகார பலத்தை வைத்து இந்த கள்ளச்சாராய் விற்பனையில் ஈடுபட்டதாக வலைதளங்களிலும் செய்திகளிலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள் பரவலான செய்தி ஆக ஆளுங்கட்சி என்ற காவல்துறை விசாரிக்கப்பட்டால் நியாயம் கிடைக்காது நீதி கிடைக்காது அதோடு ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுகின்றார்கள் அதனாலேயும் நமக்கு நியாயம் கிடைப்பது சந்தேகம் மக்களிடத்தில் இருக்கின்ற சந்தேகத்தை போக்கின்ற விதமாக நேர்மையான முறையிலே விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் விசாரணையை சிபிஐ ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய கருத்து நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் அது மட்டுமல்ல ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலே கூட்டம் கூட்டார் போதைப் பொருள் தடுக்கப்படும் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும் என்று அந்த கூட்டத்திலே உயர் அதிகாரிகள் உயர் காவல்துறை அதிகாரிகளை வைத்து செய்தி வெளியிடுறார் ஆனால் அவர் செய்தி வெளியிடுவதோடு அதோடு நின்று போய்விடுகிறார் அதற்கு பிறகு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்துக்கின்றது கள்ளச்சாராயம் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதோட இன்றைக்கு தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் இன்றைக்கு போதைப் பொருள் கேந்திரமாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது சம்பவம் நடந்த பிறகு கடந்த மூன்று நாட்களில் எண்ணூத்தி எழுபத்தி ஆறு கள்ளச்சாராய் கை செஞ்சிருக்கிறார்கள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன எங்களுக்கு கிடைத்த தகவல் கள்ளச்சாராய் உறல்கள் ஆறாயிரம் அளிக்கப்பட்டு கள்ளச்சாராயம் கண்டுபிடிக்கப்பட்டு இதையெல்லாம் கல்வராயின் மலைப்பகுதியிலே கிடைத்த தகவல் தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயத்தை இந்த அரசு ஆங்காங்கே ரெய்டு பண்ணி இந்த கள்ளச்சாராய் உரலை அழித்துக் கொண்டே இதையெல்லாம் முன்கூட்டியே செய்யப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது அது மட்டுமல்ல கல்வராயின் மலையிலே கள்ளச்சாராயம் காய்ச்சல் என்று சொன்னால் வனத்துறைக்கு தெரியாமல் காய்ச்ச முடியாது அந்த வனத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் அவர்களையும் விசாரிக்கப்பட வேண்டும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் இன்றைக்கு காவல்துறையைச் சேர்ந்த காவலர்கள் எங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகின்றதோ மலைக்கு சென்று அந்த கள்ளச்சாராய் உரலை அளிக்கின்றார்கள் அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே வனத்துறையாக இருக்கின்ற அதிகாரிகளுக்கு முழுமையாக தெரிந்துதான் இந்த கள்ளச்சாராயம் தொடர்ந்து காய்ச்சி விற்பனை செய்யப்படுகிறது இது அரசுக்கு முழுமையாக தெரிந்திருக்கும் உளவுத்துறைக்கு ஏன் தெரியவில்லை என்றுதான் சந்தேகம் உளவுத்துறை தோல்வி எடுத்து விட்டதா நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே உளவுத்துறையின் மூலமாக சரியான தகவல் கிடைக்கப்படாத காரணத்தினாலே இன்றைக்கு இதுவரை சுமார் அறுபது உயிர்களை நாம் இழந்திருக்கின்றோம் நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் சிகிச்சை பெற்றவர்கள் இன்னும் பல பேர் அபாய கட்டத்தை தாண்டவில்லை இதுக்கு முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள்தான் பொறுப்பேற்று தார்மீக நிதியாக ராஜினாமா செய்ய வேண்டும் இந்த விசாரணை உண்மையாக நேர்மையாக நீதி நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும் இதைத்தான் ஆளுநரை சந்தித்து முழுமையாக என்னென்ன தமிழகத்தில் நடந்தது என்ற விவரத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி நாங்கள் மனுவாக அளிக்கிறோம் நேற்று ஆர் எஸ் பாரதி பேசும்போது

குறிப்பிட்ட காலத்தில் அது விசாரிக்க ஆகாரத்தில் நீதிமன்றத்துக்கு போறார் நீதிமன்றத்தில் என்ன சொல்றார் இதை விசாரிக்கப்படணும் சொல்றார் சிபிஐ அவர் கேட்கல ஆனா நீதிமன்றம் தான் இதை சிபி விசாரிக்க சொல்லுது அதை எதிர்த்தான் நாங்க போனேன் அங்க போகும்போது எதிர்கட்சா இருக்கும்போது போது சிபிஐ கேட்டாங்க ஆளுங்கட்சா வந்தபோது உச்ச நீதிமன்றத்தில் சிபி வேண்டாம் இங்க மாநிலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையை விசாரிக்கிறாங்க இப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் உண்மை தெரிஞ்சு பேச வேணும் அது மட்டும் இல்ல உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம் கேஸ் விசாரிக்க ஆர் எஸ் பாரதி இந்த வழக்க திரும்ப பெறன்னு சொல்றாரு அப்படின்னா பொய் வழக்கு தான் போட்டிருக்காங்க நான் வழக்கு திரும்ப பெற மாட்டேன் முதலமைச்சர் சொல்லிட்டாங்க திமுக கட்சி சேர்ந்து சொல்லிட்டாங்க உண்மை நேரம் நாட்டு மக்களுக்கு தெரிய தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆர்எஸ் எஸ் பாரதி தொடர்ந்த அந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று நடத்தி நிரபராதியை நிரூபிச்சேன்

இதை நடுலையோடு மக்களுடைய நலன் கருதி ஏழை எளிய மக்கள் மேலும் பாதிக்கக்கூடாது அந்த அடிப்படையிலே நாங்கள் வேத கால்களை சந்தித்து இத நியாயமான சிபிஐ கி வரித்துறை செய்ய வேண்டும் என்று ஆளுநர் நீங்க கொடுக்கிற மனுவை படிச்சு பார்த்து

சொல்றாரு அதுதாங்க வயது முதிர்ந்து விட்டது சிந்தனை மாறி போயிடுச்சு அதனால ஏதோ ஒரு பேசுறதுக்காக பேசுறேன் நாட்டு மக்கள் அத்தனையும் தெரியும் ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் தெரியும் நீங்க தாங்க வெளிச்சத்துக்கு கொண்டாந்தீங்க கொண்டாந்தீங்களே இல்லையா நீங்க ஒளிபரப்பணம் செய்து உண்மையா பொய்யா நான் விருப்புறல கேட்கறேன் பத்திரிக்கையால கேட்கறேன் செய்தியாள கேட்கறேன் தொலைக்காட்சி கேக்குறேன் நீங்க வெளியிட்ட வெளியிட்ட செய்தி உண்மையா பொய்யா அத நீங்க முடிவு பண்ணுங்க நீங்க நாட்டு மக்களுக்கு உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமா காட்டுனீங்களா அதைத்தான் நான் திருப்பி சொல்றேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிவு பிரிவை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் இது வழக்கு தொடர்ந்திருக்கிறோம் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த வழக்கு நேர்மையாக நியாயமாக நடைபெற வேண்டும் அதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டுக்கிறோம் அதற்கு நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம் தமிழக அரசு இன்றைய முதலமைச்சர் ராஜினாமா செய்ய முதலமைச்சர் என்ன ஆதாரம் இருக்குது என்ன ஆதார் இருக்குது என்ன ஆண்டு காலம் என்ன ஆதாரத்தோட இருக்குறாங்க அப்படி பொதுமக்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் ஆனா எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை செய்யப்படுகிறது போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது இதனால் மக்கள் பாதிக்கிறாங்க அப்படின்னு இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஏண்டைக்கு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு பேரவை தலைவர்கிட்ட கொடுத்தார் அதையும் நிராகரிச்சுட்டாங்க அப்பொழுதாவது இந்த அரசு விழித்துக் கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறாங்களே அந்த கவன ஈர்ப்பை எடுத்து அந்த கவன ஈர்ப்பிலே இன்றைக்கு ஒரு வாதம் நடைபெற்றிருந்தால் செய்தி வந்து போய் அதுக்கு பிறகு இந்த சம்பவம் நடைபெதற்கு ஒரு ஐந்து நாளுக்கு முன்பு தொலைபேசியின் வாயிலாக மாவட்ட காவல்துறை இன்றைக்கு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில கள்ளச்சாராயம் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறதை தடுத்து நிறுத்துங்கள் என்று அதற்கு பிறகு அன்றைய தினம் சம்பவம் நடந்த காலையில நேரிலே பார்த்திருக்கார் பார்த்து கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல இடங்களில கள்ளச்சார விற்பனை அமோகமா விற்பனை செய்கிறது இதை தடை செய்யுங்கள் என்று மீண்டும் வலியுறுத்தினார் எந்த நடவடிக்கை எடுக்கலையே அது மட்டும் இல்ல நீங்க இன்னொரு வேடிக்கை இன்னைக்கு கடலூர்ல கடந்த ஏப்ரல் மாதம் இறுதியில கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஸ்டம் காவல் நிலையம் எல்லைக்கு உட்பட்ட அந்த பகுதியில் கண்டியா குப்பம் யேசுதாஸ் என்பவர் தன்னுடைய பகுதியில் கள்ளச்சாரை விற்கப்படுவதாக அங்க இருக்கின்ற காவல்துறை ஆய்வாளருக்கு புகார் கொடுக்கிறார் உடனே காவல்துறை ஆய்வாளர் யார் கள்ளச்சாரா விற்கிறாங்களோ அவருக்கு தகவல் கொடுக்கிறார் உடனே வியாபாரி கள்ளச்சாராய வியாபாரி இந்த பயந்து ஒரு பேர் ஒளிஞ்சுக்கிட்டார் அப்ப மீனும் அவர் வந்து

நேற்று தினம் பதவி திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி சாவி கொடுத்த மாதிரி ஏற்கனவே ஆய்வாளராக இருந்து அப்பொழுது கள்ளச்சாராய் காய்ச்சப்படும் என்று புகார் கொடுத்து அவர் கள்ளச்சாராய் வேறுபாடு தொடர்பு கொண்டு யார் புகார் கொடுத்தாரோ அவரை தாக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற இந்த பட்சத்தில் அப்படிப்பட்ட காவல்துறை ஆய்வாளரை மீண்டும் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி நகரத்துல ஆய்வாளரை போட்டா அங்க என்ன நடக்கும் எப்படிப்பட்ட ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் எதிர்கட்சி தலைவர் தவறான தகவலை சொல்றாரு எனவே அவர் தான் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகணும் அவர் அத்தனையும் பொய் அதுக்கே தகுதி இல்லாத ஒரு அமைச்சர் இன்னைக்கு இருக்கிற அமைச்சரவையிலே தகுதி இல்லாத அமைச்சர் பார்க்கின்ற பொழுது மக்கள் அல்வாழ்துறை அமைச்சர் தான் பலமுறை இப்படித்தான் வாங்கி வாங்கி போய் வாங்கி கட்டிக்கிறார் நல்லா தன்னை ஊடக இருக்கிறீங்க பத்திரிக்கை இருக்கிறீங்க நீங்க எல்லாமே சிகிச்சை பெறுவரில் போய் பார்த்தீங்க என்னென்ன பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது என்னென்ன மருந்து கொடுத்துனு எல்லாத்துக்கும் தெரியும் ரெண்டாய பத்தொம்பது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் சேர்கிறார்கள் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மருத்துவமனை சேலம் அதோட கள்ளக்குறிச்சி எல்லா இடத்துலயும் சேர்க்கிறாங்க பாண்டிச்சேரியில சேர்க்கிறாங்க அப்பொழுது இது மெத்தனால் குடித்ததாக சொல்றாங்க அப்படி மெத்தனால் குடித்தால் அத முறிவு அந்த விச முறிவை கொடுக்கின்ற இன்ஜெக்ஷன் வந்து கொமி பைசோ கொமி பைசோ அந்த மருந்து இன்ஜெக்ஷன் தான் குணப்படுத்த முடியும் அந்த இன்ஜெக்ஷன் இல்லை இருபதாம் தேதி நான் பேசின பிறகுதான் அதை வரவழிக்கிறாங்க அதுக்கு மிந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட எந்த ஒரு பேஷண்ட்டுக்கும் எந்த இன்ஜெக்ஷன் போடப்படவில்லை நாங்கள் பேட்டி கொடுத்த பிறகுதான் இந்த மருந்து ஒன்று இருக்குதா என்றே இந்த அமைச்சருக்கு தெரிஞ்சு எங்க இந்த மருந்து இருக்குதோ அங்க வரவழைக்கப்பட்டு அதுக்கு பிறகுதான் சிகிச்சை கொடுத்தாங்க அவர் சொல்வது ஒமிப்ரசோம்

அதிமுக காரி இல்ல நான் பேட்டிப்பு கொடுத்தாச்சு எல்லாம் கொடுத்தாச்சு தப்பா போட்டா நாங்க மாநகர போட்டுவோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திமுக இருந்து சேர்றாரு மீண்டும் விலகி போயிட்டாரு அங்க கட்சியில இருந்து இல்ல நீக்கப்பட்டது அவர் கட்சியில் இல்ல ரெண்டாயிரத்தி பத்துலயே பதினெட்டுலயே வெளியில போயிட்டார் திமுக இருந்து வந்து கட்சியில் சேர்றாரு மீண்டும் வெளியில போயிட்டார் அண்ணா திமுக கட்சியில் இல்ல கூட சேலத்துல பேட்டி கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லைங்க எந்த கட்சி சார்ந்தவர்கள் இந்த கள்ளச்சார விற்பனையில் ஈடுபட்டாலும் அவள் தண்டிக்கப்பட வேண்டும் சார் எந்த வித ஒரு காம்ப்ரமிஷன் அங்க கிடையாது இது கட்சி சார்ந்ததெல்லாம் கிடையாது சார் 40 எந்த இடத்துல கலவரம் இருக்கு சொல்லுங்க நீங்க ஓட கூட நம்புறீங்கல எந்த இடத்துல கலவரம் நடந்திருக்குது நாங்க அரவளிலே நியாயம் கிடைக்க வேண்டியதுக்காக போராடி கூடுறோம் நேற்று இன்னமும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தணும் இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஆர்ப்பாட்டம் மரணம் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்ட இனி எதிர்காலத்தில் யாரும் கள்ளச்சாராயத்தை கூடாது கள்ளச்சாராய் விற்பனை செய்தால் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அதோட இந்த கள்ளச்சாராய் மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தணும் இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் இது விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும் ஆர்ப்பாட்டம் இடத்துல காவல்துறை அதிகம் தடை போட்டாங்க சேலத்தில் அமைக்க விடல சேரல தான் போனாங்க இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் கார் மேல ஏறி பிரச்சாரம் ஏறி இன்னைக்கு அந்த கோஷம் போட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் காவல்துறை அதிகாரிகள் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு வந்தவர்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பினாங்க நடைபெறுகின்ற போராட்டம் இது எந்த கிடையாது எந்த உள்நோக்கம் கிடையாது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் மேலும் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தது அந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு முடக்குவதற்காக தடை செய்வதற்காக இந்த விடிய முதலமைச்சருடைய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இடத்துல மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவிட்டு பல இடங்களில் கூட்டம் நடத்த முடியாத அளவிற்கு இன்றைக்கு சிரமத்தை கொடுத்தாங்க தடையை கொடுத்தாங்க இதெல்லாம் மீறிதான் நேற்றைய தினம் அண்ணா திமுக சார்பாக ரெவன்யூ மாவட்டங்கள் அனைத்திலும் ஆர்ப்பாட்டம் நடத்தி என்பதை தெரிவித்துக்கிறேன் நன்றி வணக்கம் எம்எல்ஏக்கள் எல்லாம் you